வணக்கம் நண்பர்களே, ஆஃபியா ஜனல் தென்காசி. வேலியாடு வேலியாடு சேல்ஸ் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு, எட்டு பல்லு, மொத்தம் பத்து புருவை, நாலு பல்ல ஒரு பெரிய மாப்பிள்ளை கடை, நல்ல சைஸு. மொத்தம் பதினோரு உருப்படி. இது மொத்த சேல்ஸ்க்கு மட்டும்தான். இது மொத்த சேல்ஸ்க்கு வந்திருக்கு. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். இது மொத்தமாக எடுத்து கொடுக்கலாம். இது நம்ம சில்லறையில் பிரித்து கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம நம்மகிட்ட வந்து கொஞ்சம் லாங்கில் நம்ம தெரிஞ்ச சம்சாரிட்ட கிடக்கு. அதனால் இது தனியாக பிரித்து கொடுக்க முடியாது. மொத்தம் பதினோரு உருப்படி, பத்து பொட்டை, ஒரு மாப்பிள்ளை கடை. எல்லாமே நல்ல குவாலிட்டி, நல்ல தரமாக இருக்குது. இதில் பதினோரு வேலியாடு, ஒரு சேலம் கருப்பு கிடக்கு. மாப்பிள்ளை கடை வேலியாடு, ஓ சாரி ஒம்பது ஆடு வேலியாடு, ஒரு சேலம் கருப்பு, ஒரு மாப்பிள்ளை கடை கிடக்கு. இது மொத்த சேல்ஸுக்கு மட்டும்தான். தயவுசெய்து சில்லறை யாரும் கால் பண்ண வேண்டாம். எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குது. நல்ல இளம் பொருள். யாருக்காவது வேணால் சம்சாரிக்க வேணாலும் சரி, இல்லை பண்ண வளர்ப்புக்குனாலும் சரி, நல்லா தரமான பொருள். யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். நல்லா தெளிவாக நல்லா ஆக்டிவாக இருக்குது. சில்லறை இது யாரும் கேட்க வேண்டாம். இது ஒரு நாள் அல்லது ரெண்டு நாளுக்குள்ளே நமக்கு சேல்ஸ் ஆயிரும். அதனால் தயவுசெய்து யாரும் பார்கிங் பண்ண வேண்டாம். நம்ம நா நியாயமான ரேட் தான் சொல்லுவோம். ரேட்டு அதிகமாக சொல்ல மாட்டோம். யாருக்காவது இன்னும் டவுட் எது இருந்துச்சுன்னா நம்ம நம்பர் கொடுக்குறேன், நம்பர் கால் பண்ணிங்க. தயவுசெய்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. மெசேஜ் கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ண முடியாது. ஆல்ரெடி நம்ம சேல்ஸும் பண்ண வேண்டியிருக்கும், நம்ம டெலிவரி எடுக்க போக வேண்டியிருக்கும், ஆடு பார்க்க போக வேண்டியிருக்கும். பெரும்பாலும் ட்ராவலில் தான் அதிகமாக இருப்போம். அதனால் உங்கள் மெசேஜுக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. அதனால் தயவுசெய்து யாரும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி சப்போஸ் நம்ம எடுக்க முடியாட்டாலும் அதுக்கப்புறம் நம்ம காலை பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். நல்ல தரமான பொருள். யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம். ஓகே, பாய்.